Audio Jungle.
வணக்கம் வணக்கம் எல்லாரும் நல்லா நினைக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கு இந்த காணொலி பார்க்க போகிறோம்னா கனடாவில் ஒன்டாரியோ மாநிலத்தில் ஒன்டாரியோ அரசாங்கத்தால் புனரமைக்கப்பட்டுள்ள இலங்கையில் இதில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இலங்கையில் யுத்தத்தின் இனப்படுகொலை கட்டப்பட்டது அப்பாவி மக்களுக்காக இனப்படுகொலை
இன்றைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம்னா கனடாவில் ஒன்டாரியோ மாநகரில் மக்களால் இது வந்து இந்த வந்து படுகொலை செய்யப்பட்ட மக்களால் இறந்த மக்களுக்காக தூள் வந்து இனப்படுகொலை இதை
பதிவு செய்கிறதுக்காகவும் இந்த இது அமைக்கப்பட்டுள்ளது. இதை வந்து அரசாங்கமும் பொதுமக்களும் சேர்ந்து தான் அமைச்சிருக்கிறோம். இந்த பிராம்டன் மாநகர மேயர்ட்ட உதவியோட. இது வந்து எங்கே இருக்குண்டா பிராம்டனில் செங்கல்சி பார்க்குன்னு சொல்கிற பூங்கான்னு சொல்கிற அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் பார்த்த நேரத்தில் அங்கே துப்புரவு பணிகளை செய்து கொண்டிருக்கணும். வேறு வேறு வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு. இத்தனைக்கும் இது வந்து இப்போ இலங்கையில் அமைக்கப்படவில்லை. இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து கனடா என்ற நாட்டிலாம் இருந்துருக்கீங்க. கனடா வந்து பல் கலாச்சார நாடுன்ற இதில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதில் பாருங்கள், இந்த படத்தில் இந்த தமிழருக்குரிய பிரதேசங்கள் என்னென்ன என்று சொல்லி டீட்டெயிலாக அதில் போட்டிருக்கு. அதில் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அப்படியே அந்த தூணுகளை வந்து அதுக்கேற்ற தூணுகளும் நல்ல இதாக செய்து ஒரு வித்தியாச முறையெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன நடந்தான்னு சொல்லி டீட்டெயிலாக அதில் பதிவு செய்திருக்கிறோம். இந்தியாலையும் அப்படித்தான். இது வந்து ஒரு வித்தியாசமான முறையிலான் புனரமைக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை வேறு வேறு இப்போ தமிழ் மக்கள் மட்டும் இல்லை வந்து பார்க்கணும், பல் இனத்தவர்களும் வந்து பார்க்கின்றார்கள். வித்தியாசமாக இருக்குத்தானே என்று எல்லாரும் வந்து பார்த்து படம் எடுத்தும் செல்கின்றார்கள். நீங்கள் இந்த கனடா நாட்டில் இருக்கிறவர்களோ அல்ல வேறு வேறு பல நாடுகளில் இருக்கிறவர்களோ கனடாவுக்கு போனால் நீங்களும் பார்க்கலாம். ஒரு இது பார்க்க வேண்டிய இடம்தான் இது. எங்களோட மக்களுக்காக கனடா இருக்கிற மக்களாலேயும் அரசாங்கத்தாலேயும் ஒரு போர்க்குற்றம் என்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு இது சின்னமாக உள்ளது. நீங்கள் போய் பார்த்தால் உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லி என்ன நடந்தது ஏதென்று விளங்கப்படுத்தலாம். ஒரு வித்தியாசம் தான் அமைச்சு கொண்டிருக்கணும். அதே நேரம் அங்கே எல்லாம் கழுவி கொண்டும் இருந்தினோம். எல்லாம் கிழமை கிழமை வந்து செய்கிறத போல் பார்க்க நல்லா தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் அங்கே பார்க்க போகிற பிரச்சனை இல்லை. அங்கே அந்த கார் பார்க் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை. கார் பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்காது. இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு நீங்கள் நடந்து தான் போகணும். நாங்களும் அப்படி தான் தள்ளி விட்டு தான் நடந்து போனோம். அப்போ நீங்களும் அப்படி செய்யலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்க எல்லாம் வெளியினம் அங்கே நிற்கிறவே சொல்லி நான் படங்களை எடுத்து கொண்டு போங்க, ஃபோட்டோக்களை எடுங்கன்னு சொல்லி. இப்போ நீங்களும் விரும்பினாலும் படங்கள் எடுக்கலாம். இப்போ இந்தியாவிலையும் எல்லாம் வரி வரிக்கையில் போட்டிருக்கணும். இப்போ பூ இருக்குது, கேட்டு பூவெல்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் போட்டு நியூ கிளைமேட் சொல்லி இது முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் நினைவாக இங்கே வந்து இருக்குது. இதில் பாருங்க, இந்த பிளாக் விழான்னு சொல்லி 83 அந்த கலவரம் எல்லாம் இப்போ இப்போ என்னென்ன நடந்தான்னு சொல்லி எல்லாம் போட்டிருக்கணும். 52 என்ன நடந்தது, 77ஆம் ஆண்டு என்ன நடந்தது, இதில் இது தமிழாக்களுக்கு என்னென்ன நடந்து இப்போ இப்போ நடந்தான்னு சொல்லி வழியாக விளக்கமாக போட்டிருக்கணும். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது போட்டோகிராஃபர் அவங்க படுகொலை வந்து 58ஆம் ஆண்டே துவங்கிட்டு 58, 56, 56 எல்லா காலகட்டத்திலையும் நடந்திருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒன்று நடந்து கொண்டே இருந்திருக்கு. கடைசியிலாம் இந்த முள்ளிவாய்க்காலில் பாரிய இன அழிப்பு நடந்திருக்கிறது. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
நீங்கள் போய் பார்க்கலாம். பார்க்க நல்ல விடயம் தானே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அவர்களுக்கு உண்மையாக என்ன நடந்தது அந்த விளங்கும். பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தா நல்ல விஷயம்தான். பாருங்க, முன்னுக்கு இருந்து பார்க்க எப்படி இருக்குண்டு. இந்த கையில் எங்களோட ஈழ வரைபடத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி வித்தியாசமாக தான் செய்திருக்கு. நல்ல பார்க்கவே ஒரு வித்தியாசமான இருக்குது. நல்ல ஒரு இதாக செய்யப்பட்டிருக்கிறது. நீங்களும் போய் பார்க்கலாம். எந்த நாள் போய் தேவைன்றாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். எவ்வளோ நாளும் போய் பார்க்கலாம். எல்லாருக்கும் இது ஒரு வித்தியாசமாக பிடிக்கும். இது ஒரு பார்க்க வேண்டிய ஒன்று தானே. எங்களோட மக்களின் அடைந்த துயரத்தின் ஒரு இதாகத்தான் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்களும் போய் பார்த்து மற்றவர்களும் சொல்லலாம், போய் பாருங்கன்னு சொல்லி. வேறு என்ன, சந்திப்போம், மற்றொரு காணொலியில் சந்திப்பேன். முன்ன சந்திப்பேன். வணக்கம். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கம், நன்றி. இது பாபா வேர்ல்டுக்காக பாபா. நன்றி, வணக்கம். கொமெண்ட் இருந்தால் கொமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.